சமீபத்துல இந்த போதைப் பொருள் விவகாரத்துல அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில பிரபல நடிகர் ஒருத்தருடைய பெயரும் இதுல அடிபட்டுச்சு. இதுக்கு பிரபலமான பத்திரிகையாளர் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படிங்கறத பார்க்கலாம். போதைப் பொருள் விவகாரம் ரெண்டு நடிகர்கள் சிக்கியதுனால தெரியுது. போதைனா என்ன, டாஸ்மாக்ல மட்டும் என்ன சத்து டானிக்கா விக்கிறாங்கன்னு ரஞ்சித் அவரு வேதனையோட பேசியிருக்காரு. பிரதமர் இதை கண்டிப்பா செய்தே ஆகணும், எல்லா இடங்கள்லயும் மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்னு பிரபலமான தயாரிப்பாளர் srikanth அவரை பத்தி ரொம்ப வேதனையோடு ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. வாங்க என்ன ஆச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். srikanth அவரும் krishna அவரும் இந்த போதைப் பொருள் விவகாரத்துல தமிழ் சினிமாவுல இருந்து இரண்டு நடிகர்களுடைய பெயர் அடிபட்டதுனால ஒட்டுமொத்த சினிமா துறைக்குமே பேர் அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த வகையில சமீபத்துல சமூக வலைதளங்கள்ல யார் யாரோ என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. சொல்ல போனா பெரிய பெரிய நடிகர்களுக்கு தொடர்பு இருக்கு, இந்த நடிகைக்கு தொடர்பு இருக்கு, மூன்று எழுத்து நடிகர், மூன்று எழுத்து நடிகை அப்படின்னு எல்லாம் குறிப்பிட்டு ஒரு சில பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. சொல்ல போனா சமீபத்துல பேசின திருச்சி அவரு ஒரு வீடியோவுல ஆறு மணிக்கு மேல விஜய் அவரை நடிக்க சொல்லுங்க பாப்போம், அவர் நடிக்க மாட்டாரு, ஏன்னா அவர்னால நடிக்க முடியாது, ஆறு மணிக்கு மேல அவர் வந்து குடிக்க போயிருவாரு, ஷூட்டிங் பாட்ல அவர்னால நிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பேசியிருந்தாரு. இது ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருந்துச்சு. சொல்ல போனா விஜய் அவரை பத்தி எதுவுமே தெரியாம இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு அப்படின்னு இன்னொரு பிரபலமான பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. அதாவது நமக்கு தெரியாம ஒருத்தரை பத்தி தவறா பேசக்கூடாது. விஜய் அவருக்கு ஏற்கனவே சர்க்கரை நோய் பிரச்சனை இருக்கு. அவர் வந்து அதனால மருத்துவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை வந்து கேட்டு அதை ஃபாலோ பண்ணி அதுபடி டயட் எடுத்துட்டு இருக்காரு, அதுபடி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காரு. சொல்ல போனா மருத்துவர்கள் சொல்றதை மட்டும்தான் அவரு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றாரு, அப்படி பண்றாரு, இதெல்லாம் சொல்றது ரொம்ப தப்பு, எந்த விஷயத்தையும் உண்மை இல்லாம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் வந்து அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ரஞ்சித் அவரு சமீபத்துல ஒரு பேட்டியில பேசும்போது சினிமாவுல இப்படி எல்லாம் நடக்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நம்ம கொரோனா டைம்ல எப்படி பால் வரலன்னா பிளாக் காஃபி குடிச்சோம், காய்கறி இல்லைன்னா கஞ்சி குடிச்சோம், இப்படி நிறைய விஷயம் பண்ணோம் இல்லையா? அதே போல இந்த போதையில்லா வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியம்தான். டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சுக்கிட்டே மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்லிட்டு இருந்தா ஒரு வேலையும் நடக்காது, அத முழுசா அழிச்சாதான் எல்லாமே மாறும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பிரபலமான தயாரிப்பாளர் சமீபத்துல ஒரு ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுல கலந்துகிட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இசை வெளியீட்டு விழால பங்கேற்ற அழகான நடிகர், என் தம்பி மாதிரி இருந்தவர் இன்னைக்கு கைதாகி ஜெயில இருக்காரு. குடும்பத்தால கோர்ட் கேஸ்ன்னு அவர் ரொம்ப அவதிப்பட்டாரு. படம் இல்லாம போயிருச்சு. சொந்தமா படம் எடுத்தாரு, கடன் வாங்கி ரிலீஸ் பண்ணாரு. இப்படி எங்க போனாலும் பிரச்சனை. மதுவுக்கு அடிமையாகி மது பிரச்சனை ஒழிச்சிடுமா? மதுவால உடல், குடும்பம், நிம்மதி எல்லாமே போயிரும். போதை பொருள் வளர சினிமாவும் காரணம்தான். கடந்த ஒரு வருஷத்துல ரஜினி, விஜய், அஜித் நடித்த படங்கள் எல்லாத்துலயுமே வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல் இப்படி எல்லாமே இருக்கு. இவங்களே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துடுற மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டு முதல்வர் வந்து தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம இனிமேல் வந்து இந்த குடி இல்லாத மாதிரி ஒரு நாட்டை வந்து கொண்டு வரணும். அதே போல என்னதான் குஜராத்ல வந்து மதுவிலக்கு அமல்படுத்தினாலும் அங்கிருந்து தாங்க போதைப் பொருளெல்லாம் இந்தியாவுக்கு கடத்துறாங்க. அதனால மோடி அவர்கள் இந்தியா முழுக்க வந்து இந்த மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.